வணக்கம் நான் டாக்டர் தீபா டிஸ்கஸ் பண்ண போறோம் இந்த ராகு கேது பயிற்சி தாங்க பார்க்க போறோம் இந்த ராகு கேது பயிற்சி பலராலும் கவனிக்கக்கூடிய ஒரு பயிற்சியா தான் இருக்கு ஏன்னா ஒருத்தவங்களோட வாழ்வாதாரத்தை அப்படியே புரட்டி போடக்கூடிய பயிற்சி கேது பயிற்சி அப்படின்னா சரி அப்படிப்பட்ட ராகு கேது ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போற பார்க்கலாம் வாங்க சிம்ம ராசி அன்பர்கள் பொதுவாக சிம்மத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சூரியன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம் சூரியன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதுனால ஆளுமை அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் ரொம்பவே பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் சனி பெருசாக நல்லா இல்லை அஷ்டமத்து சனியாக இருக்கார் அஷ்டமத்து சனியால் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரதான் போகுது அதை வந்து நீங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்க தான் போகிறீங்க தயாராகிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம் சரி இப்போ ராகு கேது பயிற்சி ராகு கேது ஃபேவராக இருக்காங்களா இவங்களாவது நம்மளுக்கு நல்லது செய்வாங்களா அப்படின்னு நிறைய சிம்ம ராசி அன்பர்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க உண்மை என்ன அப்படின்னா அதுவும் பெருசாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் ராகு பகவான் ஏழாம் பாவம் ஆனால் நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது ஒரு சில தீய பலன்களும் இருக்க தான் செய்யுது ராகு பகவான் ஏழாம் பாவம் கேது பகவான் ஒன்றாம் பாவம் இவங்க ரெண்டு பேரையும் ஓவர்டேக் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே ஈஸிங்க எப்படி அப்படின்னா சனி பகவானை ஓவர்டேக் பண்ணுறது தான் கஷ்டம் ஏன்னா அவர் ரொம்ப நீதிமான் இல்லைங்களா நியாயமான கிரகம் ஈஸ்வர பதவி பெற்றவன் ஆனால் இந்த ராகு கேது ராட்சஸ் ஸோ இந்த ராட்சஸ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஈஸியா வந்து அவங்கள ஓவர்டேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம் உண்மையை சொல்லணும் அப்படின்னா நம்ம நிறைய கும்பிட்டு அவங்க ஏமாந்துருவாங்க ஏமாந்து நம்மளுக்கு நிறைய நற்பலன்களை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் அதுக்கான பரிகாரமும் நான் சொல்றேன் கண்டிப்பா செய்யுங்க சரி ராகு ஏழு அப்படின்னு போது வந்து பாத்தீங்கன்னா கலத்திரஸ்தானத்தில் ராகு கலத்திரஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃப்க்கும் நீங்கள் வந்து பாருங்கள் சிம்மராசி ஜென்னாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃப்க்கும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மனமுட்டம் மன சஞ்சலம் ஒரு பிரிவினை மனரீதியான பிரச்சனை குழப்பம் ஒரு சந்தேகம் மேலோங்கிறது ஒருத்தவங்களோட நடத்தையில் இன்னொருத்தவங்களுக்கு ஒரு டவுட் வர்றது அவங்க தேவையில்லாமல் உங்களை வேவு பார்க்குறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் ஏழாம் பாவம் அப்படின்றது ஆண் பெண் அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை மட்டும் குறிக்கிறது இல்லைங்க உங்களோட பார்ட்னர்ஸ் இப்போ நீங்க தொழில்ல பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்ல இருக்கீங்க அப்படின்னா உங்க பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்குமான ஒரு உறவு முறைகளையும் குறிக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது சரி இந்த ஏழாம் பாவம் அது மட்டும் இல்லைங்க வியாபாரம் திருமணம் பிரயாணம் மரணம் இதையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம் இப்ப கல்யாணம் ஆகாம இருக்கீங்க சிம்மராசி அன்பர்களா இருக்கீங்க இப்ப வரம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா திருமணத்துல தாமதம் அப்படின்றது கண்டிப்பா வரும் உறவுக்காரங்களோட சண்டை சச்சரவு முக்கியமாக ஒய்ஃபோட சண்டை சச்சரவு ஹஸ்பண்டோட சண்டை சச்சரவு அப்படின்றது வரும் நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா பிரியறதுக்கும் காரணமாக இருக்கும் இந்த ராகு பகவான் ஏழு அப்படின்றது நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிவினையை ஏற்படுத்தும் சனி பகவானே அந்த ஸ்டேஜில் தான் இருக்காரு பியாண்ட் தட் இவரும் கொஞ்சம் ஈர வழக்குல எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஊற்றுவார் அப்போ பிரிவினை அப்படின்றது ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு சிம் சிம்மம் வந்து பாருங்க இப்பத்தைய காலகட்டத்தில் நிறைய பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை ஒரே வீட்டில் பிரிஞ்சு இருக்கிறது இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒ ஒய்ஃப் வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டுருது கோச்சிட்டு போயிட்டுருது வரமாட்டேன்னு டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறது இப்படி நிறைய விஷயம் வருங்க ஒரு நல்லதும் இருக்குது ஏழாம் பாவத்தில் ராகு இருக்கிறதுனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பூர்வீக சொத்து நம்மளுக்கு ஆல்ரெடி பூர்வீக சொத்து பல கோர்ட்டு கேஸு பிரச்சனை இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் சாதகமாக வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு நிறைய பேருக்கு வந்து பாருங்கனான்னு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து பறிப்போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு இப்படியும் பாசிட்டிவ் அதாவது இப்படியும் ஒரு வாய்ப்பு உண்டு இப்படியும் ஒரு வாய்ப்பு உண்டு சரிங்களா பெரும்பாலானவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பறி போவதுக்கு வாய்ப்பு உண்டு ஒரு சிலருக்கு கொஞ்சம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம் இன்னொரு பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த ராகு ஏழாம் பாவத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறது அது வந்து பார்த்தீங்கன்னா சேம் செக்ஸ் ஆப்போஸ் அதாவது சேம் செக்ஸ் அட்ராக்ஷன் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு அதாவது ஆண் ஆண் மேல் ஆண் பால் ஈர்க்கப்படுவார் பெண் பெண்பால் ஈர்க்கப்படுவார் அப்படின்னு சொல்லும் அதாவது லேடிஸு இன்னொரு லேடி மேலே அட்ராக்ட் ஆகிறது ஜென்ஸ் இன்னொரு ஜென்ஸ் மேலே அட்ராக்ட் ஆகிறது அப்படின்றது வருங்க சரிங்களா அதே மாதிரி பாருங்கள் நம்மளுக்கு வேலை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து ட்ராபேக் கிடையாது வேலையில் தொழிலில் பெருசாக கிடையாது ஆனால் நம்ம வந்து பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் அப்படின்னா மட்டும் அதில் கொஞ்சம் காஷியஸாக இருங்க சரிங்களா பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இது வரைக்கும் நாங்கள் வந்து பிஸ்னஸ் வந்து பார்ட்னர்ஷிப்பில் பண்ணலைங்க இப்போ வந்து ஒரு தொழில் தொடங்க போகிறோம் அதை வந்து பார்ட்னர்ஷிப்பில் பண்ணலாமான்னு யோசிக்கிறோம் அப்படின்னா வேண்டாம் இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டம் கிடையாது அப்படின்னு சொல்லலாம் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் அப்படின்றது கண்டிப்பாக வரும் அந்த எந்த விதமான கருத்தும் கிடையாது சரி இப்போ இந்த ராகு ஏழாம் பாவத்தில் இருக்கிறது தொழிலில் நல்ல முன்னேற்றம் மேன்மை இதெல்லாம் இருக்க தான் செய்யும் ஆனால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் பஞ்சாயத்துக்கள் ஓட தான் செய்யும் நிறைய பேர் பிரிவினை ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம் பரிகாரம் பொதுவா வந்து பாருங்க இந்த ராகு ஏழில் அப்படின்னா ஒன்று சொல்லுவோம் அது என்ன அப்படின்னா திங்கக்கிழமை தோறும் விநாயகருக்கு விளக்கு ஏற்றுறது அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும் இந்த ராகு ஏழாம் பாவம் அதாவது ஏழில் வந்து உட்கார்றாரு அப்படின்னும் போது குலதெய்வத்தினோட அனுகிரகம் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அப்ப குலதெய்வ வழிபாடு முடியும் அப்படின்னா உங்க குலதெய்வம் பக்கத்துலேயே இருக்காரு அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை மாசத்துக்கு ஒரு முறை போங்க குலதெய்வம் ரொம்ப தூரத்துல இருக்காங்க அப்படின்னா ஆறு மாசத்துக்கு ஒரு முறையாவது இந்த பதினெட்டு மாசத்துல ஒன்றரை வருஷத்துல மூணு முறையாவது குலதெய்வ வழிபாடு அப்படின்றது பண்ணுங்க பண்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து வந்து பாருங்க கேட்டு ஒன்றாம் பாவ் இந்த லக்னத்துல கேது சுய சுயஸ்தானத்துல கேது ஜென்மத்துல கேது அப்படின்னு பல விதமாக இதை சொல்லுவாங்க இந்த கேது ஒன்றாம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்கள் ஒரு புரியாத குழப்பம் புரியாத நடுக்கம் இனம் புரியாத பயம் ஒரு அமைதி இல்லாத ஒரு மனம் இதை ஏற்படுத்துவார் அதே மாதிரி திடீர் திடீர்னு இந்த ஜென்மத்தில் கேது இருக்கிறது விட்டேத்தியான ஃபீலிங் என்னடா வாழ்க்கை நடப்போட என்ன வாழ்க்கை என்னத்தை ஓடுறோம் என்னத்தை வாழறோம் அப்படின்ற ஒரு சென்சேஷனும் ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம் பொதுவாக ஜென்மத்தில் கேது வந்தார் அப்படின்னா எதுவுமே எலிசா எளிதாக கிடைக்காது எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு சாதாரண விஷயமா இருக்கும் அந்த சாதாரண விஷயத்தை நம்ம போராடி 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 வாங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ஸோ தடைகள் நிறைய இருக்கும் அந்த தடைகளையும் மீறி நம்ம வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா அந்த முயற்சி சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு ஐயோ தடைகள் வருதே நான் உட்காந்துருவேன் என்னால் முடியாது அப்படின்னா இது வந்து சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது அதே மாதிரி யாருக்கு வந்து ஜென்மத்தில் கேது வந்து உட்கார்ந்தாலும் இப்போ சிம்மம் உங்களுக்கு ஜென்மத்தில் கேது வந்து உட்கார்றாரு இது சுய ஜாதகத்திலே கேது ஜென்மத்தில் வந்து உட்காருது அப்படின்னா கூட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட அறிவு நம்மளோட ஆற்றல் நம்மளோட புத்திசாலித்தனம் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா உயர்வுக்காக முக்கியமா மற்றவங்கள உயர்த்தறதுக்காக நம்ம உயர்வுக்காக நல்ல காரியத்துக்காக பயன்படுத்திக்கணும் மற்றவங்களை தாழ்த்தறதுக்கு மற்றவங்களை கெடுக்கிறதுக்கு நம்மளோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா என்ன ஆகுனா அதுக்கு வந்து நம்மளுக்கே அது வந்து ஆப்போசிட்டாக போய் முடியும் அப்படின்னு சொல்லலாம் ஆக இது வந்து பாருங்கள் எப்பயுமே உங்களோட அறிவை நீங்கள் நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க மனதை எப்பயுமே ஆக்கப்பூர்வமாக வச்சுக்கோங்க சிம்மம் இது வந்து சேலஞ்சிங்கான டைம் தான் ஆல்ரெடி வந்து நான் வந்து என்னோடய சனிப்பயிற்சியிலே சொல்லியிருப்பேன் ஒரு சவால்களை சமாளிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னா சொல்லலாம் ராகு கேதுவும் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் தான் இருக்காங்க சரி கேத்து பகவானுக்கு வந்து நம்ம பரிகாரம் சொல்லணும் இல்லைங்களா அப்போ கேத்து பகவானை பசிஃபை பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னா நெத்தியில் எப் அம்பிகையை கும்பிட்டுட்டு ஒரு குங்குமம் அப்படின்றது வச்சுக்கோங்க இந்த நெத்தியில் எப்பயுமே குங்குமத்தோட இருக்கும்போது போது கேது பகவான் ஆவார் ரெண்டாவது விஷயம் குரங்கு இருக்கு பார்த்தீங்களா குரங்குகள் நீங்க எப்ப குரங்குகளை பார்த்தாலும் அந்த குரங்குகளுக்கு உணவு அப்படின்றது கொடுங்க அதுவும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வெள்ளம் வெள்ளம் உருண்டை இருக்கு பார்த்தீங்களா இந்த அச்சு வெள்ளம் அச்சு வெள்ளம் குரங்குகளுக்கு தர்றது பழங்கள் தரது முக்கியமா அச்சு வெள்ளம் இல்லை இனிப்பு வெள்ளம் கலந்த ஒரு உணவு இந்த பணியாரம் அந்த மாதிரி குரங்குகளுக்கு கொடுக்கறது அப்படின்றது அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் செம்மம் பொறுமையா நிதானமா இறையுணர்வோட இதுவும் கடந்து போகும் அப்படின்ற அதீத மன வலிமையோட நாங்க சொன்ன பரிகாரத்தை செஞ்சிட்டு வரீங்க அப்படின்னா இதுவும் கடந்து போகும் வாழ்த்துக்க இப்போ நாங்கள் சொன்ன ராவு கேது பயிற்சி வந்து பாருங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் சொன்ன பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள்ங்க இதை பார்த்துட்டு இருக்க நிறைய அன்பர்கள் நாங்கள் வந்து பாருங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம் அதனால் எங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கிறோம் அப்படின்னா நான் பேசும்போது எங்களோட நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்கிறது டிஸ்பிளேயில் கொடுத்துருப்பாங்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ண்ட் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள் ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க என்கிட்ட பேசிக்கலாம் தேங்க்யூ